வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிறுதானிய மாவு வச்சு மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மைசூர் பாக் நம்ம வழக்கமாக செய்கிற அதே மைசூர் பாக்கை விட இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கப்பு நிறைய பால் பவுட்ரு எடுத்துக்கலாம். இந்த பால் பவுட்ரு வந்து இன்னும் டேஸ்ட்டு வந்து இன்னும் நல்லா ரிச்சாக காட்டும், நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிறுதானிய மாவு அது வந்து அரை கப்பு எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவில் எல்லாம் எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு அளவு வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு கப்பு எடுத்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது 250 ml அந்த கப்பில் நான் வந்து 2.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நல்லா ஸ்வீட் வந்து நல்லா அதிகமாக வேணுன்றவங்க 2.5 கப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறைவாக இருக்கட்டும்ன்றவங்க 2 கப்பு போதும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது வந்து பாகு வந்து காய்ச்சிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நல்லா அந்த பிசு பிசுப்பாக வரும் இல்லைங்களா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு வந்து இந்த சர்க்கரை பாவுலேயே வந்து ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்து இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா பொங்கு வருது இல்லைங்களா. இந்த மாதிரி பபுள்ஸ் வர டைமில் இன்னும் வந்து அந்த ஏற்கனவே எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் வந்து நெய் எண்ணெய் ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன். அந்த வந்து அதை சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு நெய், 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் ரெண்டையும் கலந்து மறுபடியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா இந்த நெய் மாவு எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ மீதி இருக்கிற அந்த நெய்யை சேர்த்துக்கலாம் இதிலே.
இப்போ லாஸ்ட்டாக வந்து மைசூர் பாக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. கடைசியாக விட்ட நெய் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா அடி கனமான கடாயாக இருக்கிறதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டும் ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கடைசியில் பதம் எப்படி வந்துச்சுன்னு நம்ம தெரியலன்னா நம்ம இந்த மாதிரி பதத்தில் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி பார்த்தா நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த ட்ரே வந்து ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடியில் ஒரு பட்டர் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா தாராளமாக எண்ணெய் போட்டு அதை வச்சுருக்கேன். அந்த ட்ரேயில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைசூர் பாக்கு வந்து இதிலேயே கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா ஆறணும். நல்லா அந்த மாதிரி நல்லா 2-3 முறை நல்லா வந்து தட்டி விட்டோமா அந்த உள்ள கேப்பெல்லாம் இல்லாமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும். நல்லா ஒரு நைட்டு ஃபுல்லாக ஆறி போயிருக்கு. இப்போ சுற்றியும் எடுத்து விட்டுட்டு நம்ம அடியில் நல்லா தாராளமாக எண்ணெய் போட்டாவே நம்ம சுற்றி கூட எடுக்க தேவையில்ல, அப்படியே தட்டினா வந்துடும். இப்போ நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். இந்த பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து கத்தி வச்சு அளவு எடுத்துக்கிறேன். அளவு எடுத்துக்கிட்டு இன்னொரு கத்தி வச்சு தான் நான் வந்து இந்த மைசூர் பாக்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். நமக்கு பிடிச்சமான சைஸில் அப்படியே கட் பண்ணிக்கலாம். சிறுதானிய மாவு சேர்த்து நல்லா டேஸ்டியான மைசூர் பாக்கு வந்து இந்த தீபாவளிக்கு என்னுடைய சேனலில் செஞ்சுருக்கோம். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.